Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பர் ஹிட்டான ஒரு கலெக்ஷன், அமேசிங்கான கலர் ஷேட்ஸோட உங்களுக்கு the best price கொடுக்க போகிறேன். மார்க்கெட்டில் உங்களுக்கு இந்த சாரீஸ் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இந்த சாரீஸோட ஆக்சுவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரைஸ்மே 1299 free shipping கொடுத்தோம். பட் இப்போ வந்து இயர் எண்டுன்றதுனால செம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். மிஸ் பண்ணாதீங்க. யாரெல்லாம் இந்த சாரீ வாங்கலையோ கண்டிப்பாக இந்த சாரியை வாங்கிக்கோங்க.
இந்த கேட்லாகோட
கிங்குன்னு சொல்லலாம் இந்த பர்டிகுலர் சாரீ. இந்த பர்டிகுலர் சாரீ மோர் தென் ஒரு 350 சாரீஸ் நம்ம செல் பண்ணியிருப்போம். அவ்வளோ ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் செம்ம ஃபேப்லஸான ஒரு சாரீ. அழகு கோல்டில் அழகான ஒரு க்ரீம் பேஸில் உங்களுக்கு பார்டர் செம்ம கான்ட்ராஸ்டாக இருக்கும். சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸ் ரொம்ப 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 ரிச்சாக இருக்கும். சாரீ ரொம்ப கிராண்டாக இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க நயன்தாரா சாரியில் வர செக்குடு பேட்டர்ன் அதே டிசைன் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இருக்கும். சாரியோட பார்டரில் பார்த்தீங்கன்னா க்ரீம் டோனில் ரொம்ப அழகான ஒரு fancy border.
And second colour ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு டார்க் ஒயின் வித் ஒரு பேபி பிங்க் கலர் காம்பினேஷனில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ. அண்ட் சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸ் உங்களுக்கு அழகான ஒரு க்ரீம் டோனில் ரொம்ப அழகான செல்ஃப் வீவிங்கில் உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஸோ சாரியோட ப்ளவுஸ் போட்டு இந்த சாரியை நீங்கள் ட்ரேப் பண்ணும்போது அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ரொம்ப டிரான்ஸ்பரன்சிலாம் இருக்காது இந்த சாரீ. நீங்கள் சிங்கிள் ப்ளீட்டில் கூட ட்ரேப் பண்ணிக்கலாம். அண்ட் தேர்ட் கலர் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கக்கூடிய மெரூன் வித் ஒரு பேபி பிங்க் கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகான ஒரு யூனிக் கலர் காம்பினேஷன். சாரியோட பல்லு போர்ஷன் இதுதான். அண்ட் சாரியோட ப்ளவுஸுமே உங்களுக்கு சேம் போர்ஷனில் வந்துடும். ரொம்ப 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 கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டன்னிங்கான ஒரு கலெக்ஷன். பார்டர் பட்டு சாரிக்கு வரக்கூடிய கெட்டி பார்டர் மாதிரி கொடுத்துருப்போம். சாரியோட லுக் எப்படி இருக்குது பாருங்கள். அண்ட் ஃபோர்த் கலர் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் க்ரீன் வித் ஒரு லைட் பேஸ்டல் க்ரீன் ஷேட். இந்த சாரீஸோட ஹைலைட்டே அதோட பார்டர், பல்லு அண்ட் ப்ளவுஸ் ரொம்ப ரொம்ப கிராண்டான ஒரு செல்ஃப் வீவிங்கில் இந்த க்ரீம் டோனில் இந்த ப்ளவுஸ் போட்டு இந்த சாரீலாம் நீங்கள் ட்ரேப் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸ்டன்னிங்கான ஒரு கலெக்ஷன். மார்க்கெட்டில் இந்த சாரீஸை 1500, 1600 ப்ளஸ் ஷிப்பிங் வரைக்கும் செல் பண்ணாங்க. அதுவுமே நம்ம இந்த கேட்லாகில் ஃபஸ்ட்டு கலர் பார்த்தோம் இல்லையா, அந்த கலர் தான் மேக்ஸிமம் எல்லாரும் கொண்டு வந்திருந்தாங்க. பட் இப்போ நம்ம பார்க்குற எல்லா கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா நியூ அரைவல் கலர்ஸ், ரொம்ப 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 அழகான யூனிக்கான கலர்ஸ். அண்ட் இந்த கேட்லாகோட price unbelievable price, just for 799 free shipping all over India. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இந்த சாரீஸ் எங்கேயுமே கிடைக்காது. பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நான் கலர்ஸுமே வந்து பிக்ஸாக அட்டாச் பண்ணியிருக்கேன். 799க்கு கண்ணை மூடிட்டு வாங்கலாம். அப்கமிங்கில் வர பொங்கலுக்கு இல்லை வேறு ஏதாவது ஃபெஸ்டிவலுக்கு யாருக்காவது கிஃப்ட் பண்ணோன்னா தாராளமாக இந்த சாரீஸை வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். Because அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ப்ரிட்டியான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. அமேசிங்கான கலர் ஷேட்ஸில் just for 799 free shipping. ரொம்பவே லிமிட்டட் பீசஸ் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. யார் ஃபஸ்ட்டு வந்து புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கே சாரீ கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Keep supporting. Thank you.